வெதுப்பக உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட உணவுப் பொருட்களுக்கு கட்டுப்பாட்டு விலை விதிக்கப்பட வேண்டும் என நுகர்வோர் தெரிவித்துள்ளனர். சந்தையில் தற்போது முட்டையின் விலை குறைக்கப்பட்டுள்ள போதிலும் வெதுப்பகங்களில் முட்டையை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் உணவுப் பொருட்களின் விலை குறைக்கப்பட மாட்டாது என இலங்கை வெதுப்பக உற்பத்தியாளர் சங்கம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் நேற்று நள்ளிரவு முதல் அமுலாகும் வகையில் முட்டையை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் உணவு வகைகளின் விலைகள் சில குறைக்கப்பட்டுள்ளன. இதன்படி முட்டை அடங்கிய சோற்று பொதியொன்றின் விலை 40 ரூபாவினாலும் முட்டை ரொட்டி ஒன்றின் விலை 30 ரூபாவினாலும் குறைக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் குறித்த அளவில் விலைகளை குறைத்து நுகர்வோருக்கு உணவுகள் விற்பனை செய்யப்பட வேண்டும் என சிற்றுண்டி சாலைகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை விலையை குறைக்காது உணவுகளை விற்பனை செய்யும் வர்த்தகர்கள் தொடர்பில் கண்டறிவதற்கு நுகர்வோர் அதிகார சபையினரின் உதவியை கோரவுள்ளதாக சிற்றுண்டிச்சாலை மற்றும் உணவக உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருக்ஷான் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் வெதுப்பக உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட உணவுப் பொருட்களுக்கு கட்டுப்பாட்டு விலை கொண்டுவரப்பட வேண்டும் எனவும் நுகர்வோர் கோரிக்கை முன்வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.